Pollachi பாலியல் குற்றத்தில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளி திருநாவுக்கரசின் நண்பரான பார் நாகராஜ் எனப்படும் நாகராஜ் தற்போது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் அடுத்தடுத்த செய்திகள் வெளியாகி வருகிறது. இந்த வழக்கில் தொடர்புடைய 4 பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 200க்கும் மேற்பட்ட பெண்களை பொள்ளாச்சியில் பாலியல் வன்கொடுமை செய்து பணம் பறித்து மோசமாக கொடுமை செய்த கும்பல் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்ட 4 பேர் தற்போது நீதிமன்ற காவலில் இருக்கிறார்கள். இந்த கும்பல் குறித்து முதலில் புகார் தெரிவித்தது பொள்ளாச்சியைச் சேர்ந்த பெண் ஒருவர். இந்த நிலையில் அந்த வீடியோ தொடர்பாக முதலில் புகார் அளித்த பெண்ணின் அண்ணனை 4 பேர் கொண்ட கும்பல் சில நாட்களுக்கு முன்பு மோசமாக தாக்கியிருக்கிறார்கள். புகாரை வாபஸ் பெற சொல்லி தாக்கியிருக்கிறார்கள். பார் நாகராஜ், பாபு, செந்தில்குமார், வசந்தகுமார் ஆகியோர் இந்த செயலை செய்துள்ளனர். பார் நாகராஜ் ஜெயலலிதா பேரவை செயலாளர். இவர் அதிமுகவில் உறுப்பினராக இருக்கிறார். இவர்களை போலீஸ் 3 நாட்களுக்கு முன்பு கைது செய்தது. இருப்பினும் அந்த 4 பேரும் 3 நாட்களுக்குள் விடுவிக்கப்பட்டனர். பார் நாகராஜ் அதிமுக உறுப்பினர். இதனால் இணையத்தில் இவருக்கு எதிராக கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. அதேபோல அதிமுகவில் இவருக்கு எதிராகவும் விமர்சனங்கள் வைக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் பொள்ளாச்சி பாலியல் குற்றத்தில் தொடர்புடைய பார் நாகராஜ் எனப்படும் ஏ நாகராஜ் தற்போது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நாகராஜ் நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக அதிமுக அறிக்கை வெளியிட்டுள்ளது. கட்சி ஒருங்கிணைப்பாளர் துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், துணை ஒருங்கிணைப்பாளர் முதல்வர் பழனிசாமி ஆகியோர் உத்தரவை பிறப்பித்துள்ளனர். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் பெண்கள் துன்புறுத்துவது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட பெண்ணிடமிருந்து புகார் பெறப்பட்டு கடந்த 24ஆம் தேதி பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலைய குற்ற எண் 59/2019 கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கில் சம்பந்தப்பட்ட முக்கிய 4 எதிரிகளில் 3 எதிரிகள் சபரீஷ், சதீஷ், வசந்தகுமார் ஆகியோர் 25ஆம் தேதியும் மற்றும் மிக முக்கிய குற்றவாளியான திருநாவுக்கரசு 5ஆம் தேதியும் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த வழக்கில் புகார்தாரரின் சகோதரரை மிரட்டியது தொடர்பாக புகார் பெறப்பட்டு அவ்வழக்கில் சம்பந்தப்பட்ட 4 எதிரிகள் செந்தில், வசந்தகுமார், நாகராஜ் ஆகியோர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர்.
பெண்ணை துன்புறுத்தியது தொடர்பான வழக்கில் கைது செய்யப்பட்ட 4 குற்றவாளிகள் மீதும் குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த வழக்கில் வேறு நபர்களோ அரசியல் தொடர்போ யாருக்கும் தொடர்பு ஏதுமில்லை. இது சம்பந்தமாக தவறாக செய்திகள் பரப்புவது மீது சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.